நம்ம தலைவர் நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய வேலையை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்காரு.
ஆமாடா அமாவாசை, நம்மளை ரொம்ப நம்புறாரு. இந்த தடவை எலெக்ஷன்ல அண்ணனை எப்படியா ஜெயிக்க வைக்கணும்டா.
சரியா சொன்னடா வச்சு.
டேய், நம்ம தலைவர் உங்களை நம்பி எல்லாம் இந்த வேலையை ஒப்படைக்கலடா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பூம் பூம் பூமிநாதனை நம்பித்தேன் இந்த வேலையை ஒப்படைச்சிருக்காரு.
ஆ
முதல்ல தலைவர் சொன்ன வேலையை முடிப்போம். வா
தருமம் தலைய காக்குமா, தருமம் தலைய தூக்குமா.
Hello
Tarun sir, Tarun sir,
Madhavan sir, sir எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு
பிளான்ல கொஞ்சம் சொதப்பினாலும் நம்ம லைஃபை காலி. So be careful.
Sir. Car வந்துருச்சா?
வண்டி வந்துகிட்டு இருக்கு. It's coming closer.
போடா, இறங்கி போய் பாருடா. போடா சீக்கிரம்.
அண்ணே, க கண்ணு தெரியாதவன் போலண்ணே. ஓ பாத் வாங்க வாங்க.
ஐயோ டே வச்சு சீக்கிரம் அவனை கிளியர் பண்ணிட்டு வாடா. டே வச்சு சீக்கிரம் வந்து தொலைடா. சீக்கிரம் வண்டி ஏறா போகணும். ம்
Excuse me sir, can you say this address?
கொண்டாக்க அட்ரஸா படிக்கிறேன். வச்சு வச்சு இந்த அட்ரஸை எங்க இருக்குன்னு படிச்சு சொல்லு.
அண்ணே
என்ன என்னடா என்ன போட்டிருக்க அப்படி?
அண்ணே, என்ன போட்டிருக்கா?
ஆ
எல்லாம் சின்ன ஏபிசியில் எழுதியிருக்குண்ணே.
அப்ப படிச்சு சொல்லு.
எனக்கு பெரிய ஏபிசிடி மட்டும் தான் தெரியும். ம்
ஏண்டா இங்கிலீஷ் தெரியாதுங்கிறதுக்கு எப்படி சமாளிக்கிறான் பாத்தியா? நான் தான் இப்படின்னா நீயுமாடா? ம் வச்சுக்கிறேன்டா உங்களை.
ஓ போ.
சாரி சார், எங்களுக்கும் தெரியாது. வாங்க.
பரவாயில்ல, ஓகே சார்.
வச்சு வண்டி ஏறா.
ஐயோ காப்பாத்துங்க சார்,
ஐயோ பாயிராண்டா, கடிச்சு வச்சிட போறான்டா. வச்சு கீழே இறங்கி போய் என்னன்னு பாடுறா.
அண்ணே அண்ணே அண்ணே, நீ வாண்ணே. இவன் கத்துற பார்த்தா எனக்கு பயமா இருக்குண்ணே.
போய் தொடடா, நான் வர்றேன். போடா, நான் பின்னாடி வரேன் போ.
வாண்ணே. அண்ணே, இவன் என்ன காக்கா மாதிரி கவுந்து கிடக்குறான்?
காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்,
என்ன சார் என்னாச்சு உங்களுக்கு? எது காப்பாத்தணும்?
தண்ணி கொடுங்க சார். சார்
தண்ணியா? நல்ல வேலைங்க, உங்களுக்கு ஜன்னி வந்துருச்சுன்னு நினைச்சிட்டேன். டேய் வச்சு சீக்கிரம் போய் தண்ணி கொண்டாடா. இந்தா சார் குடிங்க.
இன்னும் கொஞ்சம் அக்குவின தண்ணி கொடுங்க சார்.
என்ன டேய், இன்னொரு பாட்டில் தண்ணி கொண்டாடா. மடக்கு மடக்கான குடிங்க. ஆ ஆ சார் தண்ணி போதுமா?
சார் இன்னும் கொஞ்சம் பிஸ்லரி தண்ணி கொடுங்க சார்.
ஆ வச்சு போடா, போய் தண்ணி எடுத்துடா.
அண்ணே, நமக்கே தண்ணி முடிஞ்சு போச்சுண்ணே. நம்மளுக்கே தண்ணி நீ வாங்கினா தானே உண்டு.
ஆ என்னது தண்ணி இல்லையா? சாரி சார், தண்ணி தீர்ந்து போச்சு சார். ஆ ஆமா சார்.
தண்ணி முடிஞ்சிடுச்சா? முடிஞ்சிடுச்சா? டாக்டர் நிறைய தண்ணி குடிக்க சொல்லிருக்காரு சார்.
ஓகே ஓகே, உங்க ஹெல்த்தை பாத்துங்க, வாங்க.
ஓ,
டேய் வச்சு வண்டி ஏறுறா. டேய் வச்சு என்னடா பிரச்சனை?
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணே.
டேய் பெட்ரோல் கிட்ரோல் போட்டேடா,
பெட்ரோல்லாம் ஃபுல்லாக தானே இருக்கு.
போய் இறங்கி போய் பாருடா போடா. ஏன்டா அமாவாசை நீயாச்சும் பார்த்து தொலை வேண்டியதானே.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
சே, இந்த காக்கா மண்டனோட முடி இங்கெல்லாம் வந்து கிடக்கு. அண்ணே, மெக்கானிக் தானே கூப்பிடணும்.
மெக்கானிக்கை கூப்பிடணுமா? ஏடா டேய், காலகாத்தால மெக்கானிக் நம்ம எங்கடா போறது? ஐயோ எந்த ஒயரு எங்க புடுங்குச்சுதே தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? ம் டைம் வேற ஆச்சே ஈஸ்வரா. ம்
அண்ணே
அது இடிமாட்டுக்கு பிறந்தவன், ஏன் இப்படி பதற? என்னாச்சு உனக்கு?
அங்க பாருண்ணே,
ஏண்டா டேய், இவன் காலங்காத்தால நம்ம கிட்ட லிஃப்ட் கேட்டு வந்தவன், அதுக்கு என்ன இப்போ
அவன் காலையில் நம்ம கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
சார் வணக்கம் சார், நான் ஒரு கார் மெக்கானிக்.
ஆ ஆ
என் ஃப்ரெண்டோட வண்டி ப்ராப்ளமாக நிற்கிது, என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ண முடியுமா?
ஆ ஏறுங்க தம்பி. ஆ ஆ
அண்ணே வேணா ரிஸ்க்கு.
சாரி தம்பி, எங்களுக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நீங்க வேற வண்டி பாருங்க, நாங்க அர்ஜென்ட்டா போனோம். டேய் வச்சு வண்டி எடுப்பா. அட ஆமா, மெக்கானிக் சொன்னால.
கூப்பிடுண்ணே.
ஆ இதப்பா கூப்பிடுறப்பா. Mechanic sir.
என்னேவா?
ஆ ஐயா எக்ஸ்கியூஸ் மீ சார், என் வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆகி கிடக்குது, கொஞ்சம் வந்து என்ன எதிர் பாருங்க சார்.
சரி வாங்க போய் என்னன்னு பார்ப்போம். I think உங்கள் வண்டியில் இக்னேஷன் காயில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆமா, போறதுக்கு எதுவும் வண்டி இல்லையா சார்?
இது கூட நானே செய்யணுமா? அட வாடா.
தில்லு முள்ளு செஞ்சி நீ வட்டக்காரா தூக்கு, நீ வட்டக்காரா தூக்கு.
சார் பக்கத்தில் பத்மா ஆட்டோமொபைல்ஸ்ட்டை கொஞ்சம் இறக்கி விட்றீங்களா? ரொம்ப அர்ஜென்ட்.
பத்மா ஆட்டோமொபைல்ஸா? வாங்க.
Thank you sir. நீ சீக்கிரம் போய் வாங்கிட்டு வா. ஆ கிளம்பு கிளம்பு போ.
தில்லு முள்ளு தில்லு முள்ளு தில்லு முள்ளே, உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு கல்லு முள்ளே.
சார் ரேடியேட்டரில் தண்ணி இல்லை, கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
போட வழியா.
போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டா போ. டேய், ஒரு பையன் டச் பண்ண முடியாது. அண்ணன் நான் பாத்துக்கிறேன், நீ போய் வாங்கிட்டு வாடா.
சரிண்ணே.
போடா. என்ன பாக்குற? போடா.
மாமே சீக்கிரம் வந்துடுவேண்டி. பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வந்து வீட்டில் விட்டுறணும். நாளைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு நறுக்குன்னு சமைச்சு வை. நாளைக்கு வந்துடுறேன் நான். என்ன சார்?
ஆ தெரில சார், அடிக்கடி இப்படி தான் சார் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவோம்.
ஐயோ, எதுவும் பண்ண முடியுமா சார்?
என்ன பண்ணலாம்? பின்னாடி போய் தள்ள முடியுமா? கொச்சிக்காம.
என்ன சார் லிஃப்ட்லாம் கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இது கூட செய்ய மாட்டோமா?
ஆ அப்போ ஓகே.
இன்னைக்கு போய் தள்ளுற தள்ள பயபுல துபாய். ஜெய் பாபு. ஆ
சார் சார்
யார் சார்?
நான் அர்ஜென்ட்டாக மதுரை வரைக்கும் போகணும். பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு தெரியல. யாராவது அங்கே விட முடியுமா
சார் பாவம் பிளைண்டு போல சார். எமர்ஜென்சியா கார் கொஞ்சம் ப்ராப்ளமாக பார்த்துட்ருக்கேன், கோச்சிக்காதீங்க
ஆமா சார், எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி. நீங்க வேற ஆளை பாருங்க, சீக்கிரங்க, டைம் ஆகுது இல்ல.
சார்? அவர் வேலை பார்க்குறாரு, நீங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க. என்னை பஸ் ஸ்டாண்டில் விடலாம்ல?
இல்லங்க, காருக்குள்ள வட்டக்கரா.
சார். இங்கே தான் சார் பஸ் ஸ்டாப் இருக்குது. பாவம் போய் விட்டு வாங்க சார்.
அப்படியா? சரி வாங்க. ஐயா, ஐயா, அழகையும் ஒசரத்தையும் படைச்ச ஆண்டவன் உங்க கண்ணை பறிச்சு விட்டானே ஐயா. ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேரா சார்? தருண்.
என்னது அந்த வண்டியில?
சீக்கிரம் போடா.
காரை சரி பண்ணாத என்னன்னு தெரியலையே. ஐயோ என்னது, காலங்காத்தால நம்ம பார்த்தவங்க எல்லாம் ஒரே வண்டியில போறாருங்க. நான் எப்படி போறது? ஐயோ, எங்க போய் விழுவார் ஆத்தா? ஐயோ, நம்ம வட்டக்காரவ ஆட்டையே போட்டு போயிட்டாங்களே.
Thank you sir, வாழ்க வளமுடன். என்னாச்சு இவருக்கு? அண்ணே என்ன இங்கே உட்காந்துருக்க?
கொஞ்சம் சொதப்பு இருந்தா எல்லாரும் மாட்டிருப்போம்.
ஆமாம் சார், நான் கார் ஸ்டார்ட் ஆகாத போதே நினச்சேன் நம்ம சாப்டர் இதோட க்ளோஸ்னு. ஆனால் நம்ம செந்தில் அண்ணன் இருந்தனால நம்ம எல்லாரும் தப்பிச்சோம்.
அப்பா
அண்ணே கூல் தண்ணி
போடா.
ஏய் குர்ரா, நான் நடந்து போயிட்டு வந்தேன்.
அடி நடந்து போய் வாங்கிட்டு வர ஒருத்தன் குடிக்கிற ஒருத்தனா?
அண்ணே என்னண்ணே கல்லு மாதிரி உட்காந்துருக்க?
ஏ ஒச்சே அண்ணன் பாத்தியா வட்டகரா உள்ள வச்சுட்டு பொறுப்பேலாம் வெளியே உட்காந்து காத்து வாங்கிக்கினுக்காரு.
டேய் ஒச்சி வட்டாரா காணண்டா.
எனக்கு ரொம்ப பதட்டமா போச்சு. பட் நாமெல்லாம் தருண் சாருக்கு ஒரு பிக் thanks சொல்லணும். Because அவருக்கு கண்ணு தெரியாட்டு கூட ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காரு.
என்னடா சொல்ற?
பரவாயில்ல சார், தேங்க்ஸ்லாம் எதுக்கு?
அண்ணே வட்டகரா எங்கண்ணே?
எப்படியோ நம்ம முயற்சிக்கு பலன் கிடைச்சிருச்சு.
வச்சு அம்மாவாசை நம்ம வட்டகராவை தூக்கிட்டு போயிட்டாங்கடா.
சொல்லுங்க சார்.
நம்ம டிராவல்ஸ் வண்டியெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கு. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நம்ம டிராவல் காரை சர்வீஸ் விட்டுட்டு இக்னிஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
ஓ அப்படியா? நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு. ஸ்ரீரங்கம் வரைக்கும் போகணுமா? சரி, பிக்கப் பண்ணிக்க முடியுமா?
ஓகே ஓகே சார், அவங்கள்ட்ட என் நம்பர் கொடுத்துருங்க, நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
ம் ஓகே. ஹைடா. ஹாய்.
டேய் மணி, டேய்
ஏன்டா
ரெண்டு நாளா ஸ்கூலுக்கு வராம எங்கடா போயிட்ட?
இவ்வளோ அக்கறையா நீ ஏன் கேட்குற?
அது இல்லடா, நம்ம கிளாஸுக்கு மலருன்ற ஒரு பொண்ணுக்கு நியூ அட்மிஷன் ஆயிருக்குடா.
ம் பார்க்கலாம் அதிகம். So sorry sir sorry.
Okay, no issues.
Thank you.
நீ சொன்ன மலர் இவ்வளோ மாதிரி இருப்பாளா?
டேய், நான் சொன்ன மலரே இவதான்டா.
ஆ ஆ டேய், நான் நல்லாவே பார்க்கலடா.
ஆமாடா,
இருடா, சரியா போய் பார்த்துறேன்டா. டேய் உர்றா.
அவ நம்ம கிளாஸ் தான்டா.
ஆ ஆ
ஆ, மூடிட்டு நட.
அப்ப ஓகே.
டேய், அங்க பாருடா.
All of you sit down. Mani, Mani, Mani,
ம் ம்
டேய் மணி,
ஆமாம் சார், குட் மார்னிங் சார்.
எந்த உலகத்தோட இருக்க நீ?
ம் இல்லை சார், இங்கே
வாத்தியாருக்கு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்காம உட்காந்துருக்க. போடா வெளியே போடா. சைலன்ஸ்.
கோவிந்தா கோவிந்தா.
போங்கிறேன்.
ஏ எஸ், என் இனிய பொன் நிலாவே, என் கனவிலும் கனாவே. நான் அன்னைக்கு ஃபுல்லாக மலரை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா அவளை பார்த்த அந்த நேரத்தில் தான் நான் உணர்ந்தேன் என்னோட முதல் காதலை. அன்னைக்கு வரைக்கும் லவ்னா என்னான்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் அவளை பார்த்ததுக்கு அப்புறம்தான் லவ் தான் எல்லாமேன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
டேய் கோயிந்தா,
என்னடா?
இதோ பார் கவிதை. இதை கொடுத்து அவளை எப்படி கரெக்ட் பண்ற மட்டும் பார்.
உனக்கு கவிதையில எழுத தெரியுமா?
ம், படி.
அன்பே ஆருயிர் மலரே,
நீ ஓகேன்னு சொன்னா உனக்காக தருவேன் என் உயிரே.
ஆரஞ்சு பழ தோலை போல செவந்திருக்கு உன் கலரு.
வாவ்,
ஆனா உன் பேரோ
மலரு.
உன் பேரை கேட்கும் போது ஏறுதே எனக்குள்ள ஒரு ஃபயரு.
நீ கிடைக்கலினா நான் விட்டுடுவேன் உயிர்.
டேய் அதெல்லாம் விடு, என்ன பீரியடு தெரியுமா?
Maths period.
ம், சும்மாவே மேக்ஸ் வாத்தியாரு டெரரு. இன்னைக்கு எல்லாத்தையும் மேக்ஸ் புக்கு வேற கொண்டு வர சொல்லிருக்காரு. டேய் மணி, நீ மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கியா? எப்படி நீ கொண்டு வந்திருக்க மாட்ட.
எப்படி?
டேய் மணி, நானே தெரிலடா, இப்பெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் ஒழுங்கா வார, புக்கெல்லாம் கரெக்டாக கொண்டுட்டு வார. வர வர படிப்பாகிட்டே போறடா.
Good morning sir.
Good morning all of you, sit down. My dear students, இன்னைக்கு எல்லாரும் மேக்ஸ் புக் கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கேன் சார்.
எல்லாம் மேலே எடுத்து வைங்க.
அச்சச்சோ சுபா, எல்லாம் போச்சு. மேக்ஸ் புக் மறந்து வீட்ல வச்சிட்டு வந்துட்டேன்டி.
நீ கொண்டு வந்துட்டியா? ஏ ரகு, நீ
மேக்ஸ் புக் உனக்கு என்ன பண்ணுவ மணி?
ம்,
good, very good.
Thanks.
Ah nice, very good Malar.
Yes sir.
Mani, எங்கடா உன் புக்கு? எந்திரிடா, எந்திரிடா முதல்ல.
வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
புக்கு எங்க?
வீட்லேயே மறந்து வச்சு.
வெளியில போ, போய் முன்னாடி நில்லு, போ.
நான் கரெக்டாக கொண்டு வந்துட்டேன் சார்.
Very good. எல்லாரும் புக்கு கொண்டாந்துருக்காங்க, நீ வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேங்கிற. அப்படின்னா உனக்கு படிப்பு மேலே அக்கறை இல்லை, என் மேலே பயம் இல்லை, அப்படிதானே? உன்னெல்லாம் நீட்டுறா கையா, நீ நீட்டுறா, நீட்டுறா கை, நீட்டுறா, நீட்டுறா கையா,
வேணாம் சார், வலிக்கும் சார். வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
நீட்டுறா.
சார் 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 வேணாம் சார். சார் வலிக்கும் சார்.
ஏன்
Sir sir.
போடா, போய் பையன் எடுத்துட்டு வெளியே போ. இன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் வரக்கூடாது, போ போங்கிற. எடு போய், எடு போய்.
மணி மணி மணி, டேய் மணி நில்லுடா. ஏன்டா இப்படி பண்ண? உன்னோட புக்கை என்கிட்ட கொடுத்துட்டு ஏன்டா அடி வாங்கின?
நீ அடி வாங்குறத என்னால் தாங்கிக்க முடியாது மலர்.
அது ஏன்?
அது என்னால் சொல்ல தெரியல, சொல்லவும் முடியல. முடிஞ்சா நீயே புரிஞ்சுக்கோ.
ம், நான் புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன்.
ம்
ம் ம் என்னவா இருக்கும்? டேய் உன்னை கொன்னுடுவேன்டா.
ஆ அதான் அதேதான். எப்ப சொல்ல போற?